நீங்க நம்பக்கூடிய இறைவனை அவன் இவன் என்று பேசுகிறீர்கள் இந்த அவன் இவன் என்று சொல்லுகின்ற பொழுது இறைவன் ஒரு ஆண் பால் ஆண் என்பது போல புரிந்து கொள்ளப்படுகிறதே அப்ப நீங்க நம்பக்கூடிய கடவுள் ஆணா பெண்ணா அவன் என்று சொல்வதை பார்த்தா ஆண் என்பது போல தெரிகிறது உங்க நம்பிக்கை என்ன நீங்க ஆண் என்று நம்பித்தான் அவன் இவன் என்று சொல்கிறீர்களா அல்லது கடவுள் என்பவன் பெண்ணா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க எங்க நம்பிக்கை முஸ்லிம்கள் நாங்க குரான் படி எங்களுடைய அப்பாற்பட்டவன் இறைவன் ஆணும் அல்ல பெண்ணும் அல்ல இந்த இறைவன் வரமாட்டார் கடவுள் வரமாட்டார் இந்த பாலினங்களுக்கு அப்பாற்பட்டவராகத்தான் நாங்க கடவுளை இறைவனை நாங்க நம்புறோம் அப்படி நம்புகின்ற பொழுது அப்ப அவன் இவன் என்கிற இந்த சொல்லு ஆண் என்பதை போல குறிக்கிறது பாலினங்களுக்கு அப்பாற்பட்டவர்னா அதை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லாகத்தானே நீங்க பயன்படுத்தணும் இறைவன் அவன் என்கிறீர்கள் இவள் என்கிறீர்கள் அப்படிங்கும் பொழுது ஆண்பால் என்பதை போல தானே பேசுறீங்க இப்படிங்கிற ஒரு கேள்வி வரும் நாங்கள் இறைவனை எப்படி எல்லாம் உங்களுக்கு சொல்லிடுவோம் முஸ்லிம்களை பொறுத்தவரையிலையும் நாங்கள் நம்பக்கூடிய இறைவன் என்பது என்னுடைய கோட்பாடு இறை கோட்பாடு என்பது இறைவன் ஒருவன் அவன் தனித்தவன் அவனுக்கு மனைவி இல்லை மகன் இல்லை பிள்ளைகள் இல்லை உறவினர்கள் இல்லை கடவுள் எந்த பலவீனங்களுக்கும் அப்பாற்பட்டவர் அவருக்கு பசி இல்லை தூக்கம் இல்லை மறதி இல்லை எந்த விதமான தேவைகளும் கடவுளுக்கு இல்லை இதுதான் என்னுடைய நம்பிக்கை நாங்கள் கடவுள் இறைவனை அல்லாஹ் என்று நாங்கள் சொல்லுவோம் அல்லாஹ் என்றால் ஏகன் இறைவன் அந்த இறைவனை நாங்கள் நம்போது அவன் தனித்தவன் அவனுக்குரிய சக்தி உலகத்தில் வேறு யாருக்கும் இல்லை அவனுக்குரிய ஆற்றல் உலகத்தில் வேறு எவருக்கும் இல்லை அவன் தனித்தவன் அவனுக்கு பிள்ளைகள் கிடையாது மனைவி கிடையாது ஏன் இப்ப கடவுளுக்கு பிள்ளைகள் இருக்கிறது என்று சொல்லுவோமே ஆனால் அப்ப கடவுளுடைய நிகரான சக்தி அந்த பிள்ளைகளுக்கு வந்தோம் பல கடவுள்கள் இருக்கிறார்கள் என்று ஆகிவிடும் உலகத்தை ஆள்வதற்கு பல கடவுள்கள் இருப்பார்கள் ஆனால் அது உலகத்தில் வந்து சரியாக இயங்குமா என்றால் எங்கள் சமமான ஆற்றல் கொண்ட சமமான சக்தி கொண்ட பேராற்றல் கொண்ட இரண்டு கடவுள்கள் இருப்பார்கள் ஆனால் அது உலகம் அந்த இரண்டு கடவுள்களால் எப்படி ரசிக்க முடியும் எப்படி இயக்க முடியும் ஒரு மாநிலத்தை ஆளக்கூடிய முதல்வர்னா ஒருவர் தான் இருக்கணும் ஒரு நாட்டை ஆளக்கூடிய பிரதமர்னா ஒருவர் தான் இருக்கணும் துணை முதல்வர் இருக்கலாம் துணை பிரதமர் இருக்கலாம் அதிகாரத்தில் குறைஞ்சிருவாங்க பலவீனம் ஏற்பட்டோம் அதிகாரத்தில் சமமான ரெண்டு பேருக்கும் சம ஆற்றல் இருக்கிறது சம அதிகாரம் இருக்கிறது அப்படின்னு ரெண்டு முதல்வரை நீங்க தமிழ்நாடு உருப்பிடுமா தமிழ்நாட்டில் ஐயா ஸ்டாலின் அவர்களையும் முதல்வர் எடப்பாடி ஐயா அவர்களையும் முதல் ரெண்டு பேருக்கும் சம அதிகாரம் வழங்கப்பட்டு விட்டதுன்னு வைங்க அது ஒரு கட்சிக்குள்ளையா இருந்தாலும் சரி ரெண்டு வெவ்வேறு கட்சியா இருந்தாலும் சரி இவர் உன்ன கூடும் அவர் வேண்டாம் அவர் வேணும் இவர் வேண்டாம் இந்த பஞ்சாயத்து நடக்கும் இதே மாதிரி தான் ஒரு வாகனத்துக்கு ரெண்டு டிரைவர் இருந்தா சரி வருமா அரசு பஸ்ல போறோம் கார்ல போறோம் முன்னால ஒரு டிரைவர் பின்னால ஒரு டிரைவர் இருக்கிறாங்கன்னா முன்னால உள்ளவர் அவர் ஒரு பக்கமா வலப்பக்கமா திருப்புறாங்கன்னா பின்னால உள்ளவர் இடப்பக்கமா திருப்புவார் அப்ப இப்படி எந்த ஒன்றுக்கும் சமமான அதிகாரம் கொண்ட ரெண்டு பேர் இருக்கலாம் ஒருவரை வண்டி ஓட்ட சொல்லிவிட்டு இன்னொருத்தரு இப்படித்தான் செய்ய முடியுமே தவிர சமமான அதிகாரம் கொண்ட ரெண்டு பேர் இருக்க இயலர் அப்ப உலகத்தை இயக்குவதற்கும் அதுதான் இந்த பூமியை இயக்குவதா இருந்தாலும் உலகத்தை இயக்குவதா இருந்தாலும் ஒரு கடவுள் தான் இருக்க முடியும் சர்வ வல்லமை பொருந்திய இரண்டு கடவுள்கள் இருப்பார்கள் உலகம் இயங்காது கடவுள்களுக்கு மத்தியில போட்டி வந்துடும் ஒரு கடவுள் மலையை கொடுப்பேங்க இன்னொரு கடவுள் மலையை கடவுள்களுக்கு மத்தியில போட்டியும் கடவுள்களுக்கு மத்தியில பிரச்சனையும் ஏற்படுகின்ற பொழுது எந்த கடவுள் ஜெயிக்கிறாரோ அவர்தான் சர்வ வல்லமை பொருந்தியவராக இருக்கிறார் தோற்பவர் அவர் கடவுள் தன்மையில பலவீனப்பட்டவராக மாறி விடுகிறார் அப்ப இஸ்லாம் இதனால தான் எங்களுக்கு சொல்லுது கடவுளுக்கு பிள்ளை கிடையாது கடவுளுக்கு தாய் தந்தை கிடையாது கடவுளுக்கு மனைவி கிடையாது கடவுளுக்கு பசி இல்லை இறைவன் ஒருவன் அவன் தனித்தவன் அவனுக்கு நிகரானவன் யாரும் இல்லை எதுவும் இல்லை அல்லாகவே நாங்கள் வணங்குற மாதிரி உலகத்துல யாரையும் நாங்கள் வணங்கக்கூடாது வணக்கம் என்கிற சொல்லையே நாங்கள் சொல்லக்கூடாதுதான் எங்களுக்கு இஸ்லாம் போதிக்கும் பிற மதத்தவர்கள் நீங்க எல்லாம் கூட மற்றவர்களை பார்த்து முகமன் சொல்கின்ற பொழுது வணக்கம் அப்படின்னு சொல்வீங்க நாங்க வணக்கம்னு சொல்ல மாட்டோம் அதற்கு பதிலாக வேறு வார்த்தைகளை தான் நாங்கள் சொல் வாழ்த்து கேள்வோம் கடவுள் உங்களை ஆசிர்வதிப்பாராக கடவுள் உங்களுக்கு அருள் புரிவாராக இப்படியான வார்த்தைகளை தான் நாங்கள் சொல்ல வேண்டுமே வணக்கம் நாங்கள் ஏன் இறைவன் ஒருவனுக்கு தான் இறைவனுக்கு நிகராக இறைவனுடைய இடத்துல யாரையும் கொண்டு போய் நிறுத்தக்கூடாது பெற்றோர்களை கூட உலகத்திலேயே ஒரு மனிதன் அதிகம் கடமைப்பட்டிருக்கிறான் என்று சொன்னால் அவருடைய பெற்றோர்களுக்கு தான் தாய் தந்தைக்கு தான் அவ்வளவு கடமைப்பட்டிருக்கிறான் நம்மளை சிறு வயதிலிருந்தே பராமரித்து மக்கள் கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு நம்மளை வளர்த்து ஆளாக்குறாங்க அவர்களுக்காக வேண்டி என்ன நன்மை செய்தாலும் தவும்ும் அதனால தான் இஸ்லாமிய மார்க்கம் பெற்றோர்களை மனம் நோகும்படி ஒரு வார்த்தையை கூட நீ சொல்லிவிடக் கூடாது அவங்களுக்கு நீ கடமைப்பட்டிருக்கிறாள் அவங்க மனது புண்படும்படி உன்னுடைய முகத்தை நீ சுழித்து கொண்டால் கூட அது பெரும்பாவும் என்று எங்களுக்கு சொல்லுது பெற்றோர்கள் அப்படி மதிக்கணும் ஆனால் அவர்களை வணக்கக்கூடாது வணக்கம்னா இதை வேண்டாம் அல்லாஹ் தான் வணக்கம் பிற உள்ளவர்கள் தாய் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவார்கள் தந்தையின் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவார்கள் பெரியோர்களின் கால்களில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவார்கள் ஆனால் இஸ்லாமிய மார்க்கத்தில் நாங்கள் யார் காலையும் விழக்கூடாது எங்க பெற்றோராக இருந்தால் கூட தாய் தந்தையார் இருந்தால் கூட அவர்களுக்கு பணிவிடை செய்ய வேண்டும் அவர்களுக்கு மரியாதை செய்ய வேண்டும் அவர்கள் சொல்பேச்சை கேட்டு நாங்கள் நடக்க வேண்டும் அவர்கள் மனது நோகும்படி ஒரு வார்த்தை கூட பேசிவிடக் கூடாது ஆனால் அவங்க காலத்தை விழக்கூடாது என்று இந்த அளவுக்கு இறைவன ஒப்பற்றவன் அவனுக்கு செய்யக்கூடிய எந்த ஒரு மரியாதையையும் வேறு யாருக்கும் உலகத்தில் செய்யக்கூடாது எங்களுக்கு சொல்லுது இப்படித்தான் நாங்கள் கடவுளை நம்புறோம் அப்படி நம்பக்கூடிய நாங்க கடவுளை பாலினத்துக்கு நம்புறோம் நம்பளுங்கிறவன் ஆணும் அல்ல பெண்ணும் அல்ல ஆண் பெண் என்கிற இந்த பாலினத்துக்கு அப்பாற்பட்டவன் சரி பாலிவத்துக்கு அப்பாற்பட்டவனா அதை குறிக்கும்படியா சொல்ல சொல்ல வேண்டியது அவன் இவன் கேள்வி வருது அவன் பொழுது என்கிற கேள்வி தண்டா வந்துடும் நீ தவிர்க்கவே இயலாது இப்ப நீங்க பாத்தீங்கன்னா அவன் இவன்கிறத தவிர்த்துக்கிட்டு கடவுளை நாங்க அவர்கள் இவர்கள் இப்படின்னு சொன்னோம் நீங்க இப்ப ஆனா பெண்ணாங்கிற கேள்வி வராது அப்படித்தானே கடவுளை அவர்கள் இவர்கள் சொன்னோம்னா ஆண் பெண் என்பதை குறிக்கக்கூடிய ஒரு சொல்ல இல்லை இப்ப அவன் சொல்லும் பொழுது ஆண் என்று டிக்ளேர் ஆகுதோ அது மாதிரி டிக்ளேர் அதுல ஆகாது ஆனா அதுல நாங்க வேறு கேள்வியை எதிர்கொள்ள வேண்டியது வரும் என்ன கேள்வி இப்ப கடவுளை நாங்க அவர்கள் இவர்கள் மரியாதையை சொன்னோம் நீங்க நீங்க அவர்கள் எத்தனை கடவுள் கேட்பாங்க கடவுள் அவர்கள் சொல்றீங்கல்ல உங்களுக்கு கடவுள் ரெண்டா மூணா அஞ்சா பத்தாம் கேட்பாங்க இந்த கேள்வி எங்களுக்கு பாரம்பரியமானது ஏன் நாங்க கடவுள் ஒருவன் நம்புறோம் கடவுள் ஒருவன் தான் அவனுக்கு நிகரானவன் உலகில் வேறு யாரும் இல்லை இப்படி நம்பக்கூடிய எங்களிடத்துல போய் நாங்கள் அவர்கள் இவர்கள் என்று சொல்வதால் இந்த சொல் புழக்கத்தினால கடவுள் எத்தனை பேருன்னு எங்களுக்கு கேள்வி எங்களுக்கு சங்கடம் அதுதான் எங்களுக்கு கஷ்டம் ஒரு கடவுள்னு நம்புறோம் இறைவன் ஏகன் ஒருவன் தான் என்று நம்பக்கூடிய நம்மிடத்துல போய் எத்தனை கடவுள்னு கேட்கிறாங்களேங்கிற ஒரு சங்கடத்துக்கு நாங்கள் ஆளாகும் அந்த சங்கடத்தை விட அவன் இவன் என்று சொல்லுகின்ற பொழுது கடவுள் ஆனா பெண்ணான்னு கேட்கிற இந்த கேள்வி எங்களுக்கு குறைவுதான் இது பிரச்சனை இல்லை கேள்விதான் இது கடவுள் ஆனால் பாலினத்துக்கு அப்பாற்பட்ட ஒன்றை அது இதுன்னு அது இது கடவுள் அது இதுன்னு சொன்னால் அது கடவுளினுடைய ஒரு பெரும் மரியாதையை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லா இல்லை சர்வ வல்லமை பொருந்திய ஒன்றை ஒரு ஆற்றலை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லாக அது இல்லை குறைவானதா இருக்கிறது அது இது என்று சொல்லுகின்ற பொழுது அது குறைவான ஒரு பொருளை தான் தருகிறது அவர்கள் இவர்கள் என்று சொன்னால் அதுல மரியாதை இருக்கிறது மரியாதையோடு சேர்த்து கடவுள் எத்தனை பேரு ரெண்டு பேரா மூணு பேரா அஞ்சு பேரா பத்து பேராங்கிற கேள்வி அதனால இருக்கிற தமிழ்ல இவ்வளவுதான் சொல் இருக்கு ஒன்னு அது இதுன்னு சொல்லணும் இல்ல அவன் இவன் சொல்லணும் இல்ல அவர்கள் சொல்லணும் இந்த மூணு சொல்ல ஒரு சொல்லத்தான் நாங்க புதுசா ஒரு சொல்ல நாங்க பயன்படுத்த முடியாது அப்ப இந்த மூன்றில் எது இருக்கிறதுல குறைவானதுன்னு பாக்குறோம் எது குறைந்தபட்ச கேள்வி கொண்டது அவர்கள்னு அவர்கள் கடவுள் பல பேரா அப்படின்னு பஞ்சாயத்து வரும் அது தேவையில்லை அது இது என்று சொன்னால் கடவுளை வந்து ஏதோ ஒரு ஜந்துக்களோட ஒப்பிட்டு பேசுற மாதிரியான ஒரு நிலை வருகிறது அதுவும் ரொம்ப மரியாதையில் ஆக குறைந்ததாக இருக்கிறது அதுவும் தேவையில்லை இருக்கிறதுல அவன் இவன் தான் பெஸ்ட் அதை சொல்லிட்டு போயிருவோம் அவன் இவன்னு சொன்னா ஆனா பெண்ணா ஆண் தானே அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒரு வரத்தான் நீ தவிர்க்கல வரத்தான் செய்யும் அந்த கேள்வி தவிர்க்கல ஆனா எங்க நம்பிக்கை என்ன ஆண் பெண்ணுக்கு அப்பாற்பட்டவன் பாலினத்துக்கு அப்பாற்பட்டவன் அதை குறிக்கிற ஒரு சொல் எங்களுக்கு இல்ல இருக்கிறதுல ஒரு சிறந்த சொல்லாக அவன் இவன் என்கிற சொல்லை நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கோம் இதுதான் இந்த கேள்விக்கு